எல்லாருக்கும் வணக்கம். இந்தியாவில் 1956ஆம் ஆண்டு மொழிவாரி மாநிலங்கள் உருவாக்கப்பட்ட போது தமிழர்கள் அதிகம் வசித்து வந்த திருத்தணி பகுதி ஆந்திராவுடன் இணைக்கப்பட்டது. அதனை மீட்க ம.பொ.சி, தளபதி விநாயகம், மங்கள கிழார் உள்ளிட்ட தியாகிகளின் போராட்டங்களின் விளைவாக தமிழகத்துடன் திருத்தணி ஏப்ரல் 1, 1960 அன்று இணைக்கப்பட்டது. இன்னைக்கு நிகழ்ச்சியில தமிழகத்துடன் திருத்தணி இணைந்த வரலாறு இந்த தலைப்பை பற்றின சில முக்கியமான தகவல்களை தான் நாம் பார்க்க போகிறோம். வாங்க இன்னைக்கு நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். இந்தியாவில் 1956ஆம் ஆண்டில் மொழி வாரியாக மாநிலங்கள் பிரிக்கப்பட்டன. அப்போது தமிழர்களின் வரலாற்று தாயகமாக விளங்கிய வடக்கெல்லையான திருப்பதியையும் திருத்தணியையும் இழந்து தமிழர்கள் பரிதவித்து நின்றனர். 1957ஆம் ஆண்டில் எல்லை ஆணையர் HV Pataskar Tamil பகுதிகளாக விளங்கிய திருத்தணி, திருவாலங்காடு, வள்ளிமலை ஆகியவை தமிழகத்தோடு இணைக்கப்படும் என்று தன் தீர்ப்பில் குறிப்பிட்டிருந்தது தமிழர்களுக்கு சற்று ஆறுதலான விஷயமாக இருந்தது. ஆனால் படாஸ்கர் ஆணைய தீர்ப்பை உடனடியாக ஏற்றுக்கொண்டு திருத்தணியை தமிழகத்தோடு இணைக்க நேரு அரசு காலம் கடத்தியது. அது மட்டுமல்லாமல் நாடாளுமன்றத்தில் சட்டம் ஆக்குவதற்கு திருத்தணிகை தெலுங்கு உறுப்பினர்கள் பல முட்டுக்கட்டைகளை போட்டு வந்தனர். இதனால் 1959ஆம் ஆண்டு செப்டம்பரில் கொண்டு வரப்பட்ட இணைப்பு மசோதா நவம்பருக்கு தள்ளி வைக்கப்பட்டது. இதை கண்டித்து திருத்தணிகை பஞ்சாயத்து சபை கண்டன தீர்மானம் நிறைவேற்றியது. வடக்கெல்லை பாதுகாப்பு குழு தலைவரான ம.பொ.சி மத்திய அரசை வன்மையாக கண்டித்து கடிதம் எழுதினார். அதன் பிறகு நாடாளுமன்ற கூட்டத்தொடர் 1/4/1960 நடைபெற்றது. அப்போது எவ்வித திருத்தமும் இன்றி திருத்தணி இணைப்பு மசோதா சட்டமாக்கப்பட்டது. தமிழகத்துடன் திருத்தணி இணைவதற்காக போராடிய ம.பொ.சி, தளபதி விநாயகம், மங்கள கிழார் உள்ளிட்ட தியாகிகளை நினைவு கூறுவது தமிழர்களின் கடமை. தமிழகத்துடன் திருத்தணி இணைந்த வரலாறு பற்றின சில முக்கியமான தகவல்களை இன்னைக்கு நிகழ்ச்சியில் நம்ம பார்த்தோம். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். இந்த காணொலியை உங்கள் உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் எல்லாருக்கும் பகிர்ந்துக்கோங்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.